ஹோர்ஹே மாரியோ பெர்கோலியோ அவர்கள் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் நாள் பியூனஸ் ஐரஸில் பிறந்தார். இத்தாலியிலிருந்து குடியேற்றம் கண்ட இவரது பெற்றோர்களுக்கு பிறந்த 5 குழந்தைகளில் இவர்தான் மூத்தவர். இவரது தந்தை ஒரு கணக்காளர், தாய் ஒரு இல்லத்தரசி ஆவார்.
பொருளாதாரத்தில் நான் அதிகம் ஆர்வம் காட்டுவதற்கான காரணம் என் தந்தை ஒரு கணக்காளர் என்பதுதான்.
All'economia, perché papà era ragioniere e quando non faceva lavoro in fabbrica, portava a casa sabato e domenica con quei libri.
தொழிற்சாலையில் அவரது வேலை முடியாவிட்டால் அவர் அதை வீட்டிற்கு கொண்டு வந்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அந்த கணக்கு நோட்டுகளோடு நேரம் செலவிடுவார்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தன் பாட்டி ரோசாவை குறிப்பிடும்போது கடவுளை பற்றி தன்னிடம் பேசுவது அவர்தான் என்று கூறுவார். இளம் வயதிலேயே திருத்தந்தை அவர்கள் எதிர்காலத்திற்கான திட்டங்களை வைத்திருந்தார்.
உண்மையில் நான் சிறுவனாக இருந்தபோது இறைச்சி விற்பனையாளராக இருக்க விரும்பினேன்.
E prima di andare alla festa sono passato
அது எனக்கு மிகவும் பிடித்த ஒன்று. பிறகு எனது மனதை நான் மாற்றிக்கொண்டேன்.
dalla parrocchia e ho trovato un prete che non conoscevo e ho sentito la necessità di confessarmi.
ஒரு அருட்பணியாளராக வேண்டும் என்று ஒரு நாள் திடீரென முடிவு செய்ததை அவர் விளக்கினார். அப்போது அவருக்கு வயது 17.
பார்ட்டிக்கு செல்வதற்கு முன் நான் ஒரு பங்குதளத்திற்கு சென்றேன்.
Dopo la confessione ho sentito che
எனக்கு தெரியாத ஒரு குருவை அங்கு நான் கண்டேன்.
qualcosa era
அப்போது எனக்கு பாவ அறிக்கை செய்ய வேண்டும் என்று எண்ணம் தோன்றியது.
Io non ero lo stesso, io ho sentito proprio una voce.
பாவ அறிக்கை செய்த பிறகு ஏதோ மாறிவிட்டதாக உணர்ந்தேன்.
Ero convinto che io
நான் முன்பு இருந்தவனாக இல்லை.
diventare sacerdote.
ஒரு அழைப்பு கேட்டது போல் இருந்தது. நான் ஒரு அருள்குருவாக மாற வேண்டும் என்று அப்போதுதான் உறுதியாக நம்பினேன்.
திருத்தந்தை அவர்களின் 21 வயதில் அவருக்கு கடுமையான நோய் தொற்று ஏற்பட்டு நுரையீரலின் ஒரு பகுதி அகற்றப்பட்டது.
Volevo diventare missionario e quando io studiavo la filosofia ho scritto al generale.
அது அவரது வாழ்வின் பிற பகுதிகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தியது.
Volevo diventare missionario e quando studiavo la filosofia ho scritto al generale,
நான் ஒரு மிஷனரியாக இருக்க விரும்பினேன். நான் இறையியல் படிக்கும்போது தலைமை தந்தை அருப்பே அவர்களுக்கு கடிதம் எழுதினேன். ஜப்பான் அல்லது வேறு எங்கேயாவது என்னை அனுப்பும்படி கேட்டேன்.
che era il padre
ஆனால் அவர் அதை பற்றி யோசித்துவிட்டு மிகுந்த அக்கறையோடு, உங்களுக்கு நுரையீரல் பிரச்சனை உள்ளது, அதலால் இந்த கடினமான பணிக்கு செல்வது நல்லது அல்ல என்று என்னிடம் கூறினார்.
che non andasse, non inviasse al Giappone o altra parte. Ma lui ha pensato bene e mi ha detto con tanta carità: ma lei
எனவே நான் Buenos ஐரஸிலேயே தங்கிவிட்டேன்.
ha una malattia al polmone, quello non è tanto buono per un lavoro tanto forte.
Bergoglio அவர்கள் 1969ஆம் ஆண்டு ஒரு அருட்பணியாளராக நியமிக்கப்பட்டார்.
E sono rimasto a Buenos Aires.
அர்ஜென்டினாவில் dirty வார் என்றழைக்கப்பட்ட காலத்தில் அவர் இயேசு சபையின் மாகாண தலைவராக இருந்தார். அக்காலகட்டத்தில் மக்களுக்கு உதவ ஒரு ரகசிய வலையமைப்பை அவர் ஏற்பாடு செய்ததாக கூறப்படுகிறது. 1997ஆம் ஆண்டு அவர் பியூனஸ் ஐரஸின் பேராயராக நியமிக்கப்பட்டார். 2001ஆம் ஆண்டில் புனித இரண்டாம் ஜான் பால் அவர்கள் இவரை கர்தினாலாக நியமித்தார். 2011ஆம் ஆண்டில் ஓய்வு பெறும் வயதை எட்டிய பெர்கோலியோ அவர்கள் பியூனஸ் ஐரஸின் பணி பொறுப்பிலிருந்து விலகும் கடிதத்தை திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களிடம் சமர்ப்பித்தார். ஆனால் 2013ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் நாள் கூடிய கர்தினால்கள் கூட்டத்தின் இரண்டாவது நாளில் அமெரிக்க கண்டத்தின் முதல் திருத்தந்தையாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
Sembra che i miei fratelli cardinali Andati a prenderlo quasi alla fine del mondo, ma siamo qui.
ஏழைகளை தனது பணிக்காலத்தின் மையமாக வைக்கும் நோக்கத்துடன் புனித பிரான்சிஸ் அசிசியின் பெயரை தன் பெயராக அவர் தேர்ந்தெடுத்தார். ஹோர்ஹே மாரியோ பெர்கோலியோ அவர்களின் வாழ்க்கை அவர் திருத்தந்தையான போது முற்றிலும் மாறியது. ஆனால் அவரது இரக்கம் மற்றும் எளிமை குறித்த அவரது செய்தி எப்போதுமே மாறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.